இன்றைக்கி நாம் மணக்க மணக்க சுவையான சாம்பார் தான் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி Valparai சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் வந்தேன். அப்போ அவங்க வந்து சமையலுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். சாம்பார் வச்சு கோஸ் பொரிக்கலான் இருக்கேன் அப்படின்னாங்க. சரி வாங்க, நம்மளும் அவங்களோட சாம்பார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உதிரியான சாதம், கோஸ் பொரியல், நல்ல கலர்ஃபுல்லான காய்கறி சாம்பார். கோஸ் பொரியலுக்காக கோஸ் கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கோஸ் வந்து தண்டி தண்டியாக கட் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கோஸை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கார்னர்லேருந்து இந்த மாதிரி நீங்கள் மெல்லிசாக ஓரத்துலேருந்து கட் பண்ணும்போது நல்லா பொடுசாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதுக்காக துவரம் பருப்பு தான் சேர்த்துக்கிறாங்க. கழுவி எடுத்துடலாம். அக்கா, பருப்பு எவ்வளோ சேர்த்துக்கிறீங்க?
இரநூறு கிராம் பருப்புக்கா.
ஓகே. பச்சை மிளகா எத்தனை பச்சை மிளகா?
ரெண்டுக்கா. கீரிக்கோங்க.
ஓகே. தக்காளி
ரெண்டு.
அது ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு சவுண்டு வந்துட்டு உள்ளே போயிடுச்சு, அதான் மெதுவாக பேசுகிறாங்க. தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டாங்க.
கொஞ்சம் பொடி அக்கா, கொஞ்சம் பொடி வெங்காயம் போட்டுக்கோங்க.
ஆ ஓகேக்கா. அடுத்தது என்ன சேர்க்கணும்?
ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள்,
ஆ ஓகே.
காயப்பொடி கொஞ்சமாக.
ம் இதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறாங்க.
ஒரு விசில் விட்டு நல்லா கொலைய எடுத்துக்கணுக்கா.
ஆ சரிங்கக்கா. இப்போ குக்கரில் வச்சுட்டாங்க சாம்பாரை. இதை வந்துட்டு கொலைய மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறாங்களாம்.
வெயிட் போட்டு
ம்
அக்கா புளி.
ஆ போடுங்க. சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து புளி சேர்க்கறதில்ல. சிலர் சேர்ப்பாங்க, ஒரு சிலர் சேர்க்க மாட்டாங்க. ரெண்டு சாம்பாருமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இவங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ் ஊற வச்சுருக்காங்க. அக்கா, காய்கறியெல்லாம் என்னென்ன சேர்க்குறீங்க?
அக்கா கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பல்லாரி.
ம் ம் சரி, எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறீங்களா?
ம்.
கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கே கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க காய்கறி எல்லாமே.
இப்போ காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சு.
கொஞ்சம் பொடி வெங்காயம், அப்புறமா பல்லாரி கொஞ்சம்
கட் பண்ணி சேர்த்துக்கிறீங்களா?
கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
சரி.
போட்டுக்கலாம்.
காய்கறி எல்லாமே கழுவி பாத்திரத்தில் போட்டுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆ, சாம்பார் பொடியா?
சாம்பார் பொடி. ஆமாம்,
ம். எத்தனை ஸ்பூன் போடுறீங்க?
நம்ம டேஸ்ட்டு சுவைக்கேற்ப.
ம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. காரத்திற்கு வத்த பொடியா?
ஆ,
நீங்கள் பொடியெல்லாம் கடையில் வாங்குறீங்களா இல்லை வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுற மசாலாவா?
வத்தப்பொடி தனியாக வீட்டிலையே அரைச்சி யூஸ் பண்ணுறேங்க்கா.
ஆ சரி சரி, அதானே நல்லது உடம்புக்கு. ஒன்று போடுங்க.
ஆமாம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரமாக நாங்கள் சாப்பிடுவோம்.
ஒன் ஆ சரி சரி சரி. ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி. இப்போ இந்த காய்கறியில் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாம். நல்லா பருப்பு விசில் இப்போ தான் வந்துட்டுருக்கு. வெயிட் பண்ணி சமையல் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் பாத்திரத்தில் சாதம் வெந்துட்டுருக்குது, நடுவில் காய்கறி வேகுது, மூணாவதுல குக்கரில் வந்துட்டு பருப்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சா? அதுக்கு முன்னே தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கோஸ் பொரியல்க்கா.
சரி.
கடுகு போட்டுக்கோங்க.
எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துருக்காங்க.
வெடிச்சு
வேறு என்னெல்லாம் போடுறீங்க?
வெங்காயம், கருவேப்பிலை.
வத்தல், மிளகாய் வத்தல்
ஆமாக்கா.
எண்ணெயில் பொரிய விட்டுருக்குறாங்க. கோஸ் வந்து கோஸும் கேரட்டும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்குறாங்க பொடுசாக. காரம் வந்து பத்தாதே, வேறு என்ன போடுவீங்க அதுக்கு?
அக்கா, தேங்காய், ஜீரகம், மிளகா.
ம், இதெல்லாம் அரைச்சி போடணுமா?
ஆ
சரி சரி. நல்லா வதங்கிருச்சு. வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போமே உங்கள் வீட்டு சாம்பாருக்கே பசி வந்துடும் எனக்கு. இப்போ கோஸ் சேர்த்துக்கலாம்.
ஆமாக்கா.
கோஸ் சேர்த்து
இதில் இன்னொன்று நல்ல இட்லி சட்டியில் வச்சு நம்ம அவிச்சிட்டு அதிலேருந்து எடுத்து பண்ணினாலும் ஈஸியாக இருக்கும்.
ம்
தாளித்து நம்ம மசாலா சேர்த்து விட்டுறலாம்.
ஓ சரி சரி.
இதை விட அது ஈஸியாக இருக்கும்.
ஆ, டேஸ்ட்டும் நல்லா இருக்குமா?
ஆ, நல்லாயிருக்கும்க்கா.
ம்.
சாம்பாருக்கு வேக வச்ச காய்கறியை பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு கொதியில் காய்கறி நல்லா வெந்துடும். சிறுபருப்பு போடுறீங்களா?
ஆமாம், நம்ம வறுத்து வச்சுருப்போம்ல சிறுபருப்பு.
சரி, இந்த சிறுபருப்பு இதிலே வெந்துருமா?
ஆ, இதுலேயே வெந்துடும்.
சரி. தண்ணி வந்து தேவைப்படுறவங்க தெளிச்சிக்கலாம். ஆனால் இங்கே வந்து அக்கா தண்ணி தெளிக்கலை. ஏன்னா இதிலே வந்து அலசினதுலேயே தண்ணி வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால அதிலே வந்துட்டு அப்படியே கிண்டி விட்டு வேக வைக்கிறாங்க. தீயை மிதமான ஹீட்லேயே வச்சு இந்த கோஸை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில ரெண்டு டைம் கிளறி விட்டுக்கலாம்.
கோஸ்க்கு கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன். அக்கா பூண்டு சேர்த்துக்கிறேன்.
ம் அக்கா கோஸ் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுக்கா, அவிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ தேங்காய், ஜீரகம், வெள்ளைப்பூடு, மிளகா ஒரு பல்ஸ் விட்டு ரெண்டு சின்ன வெங்காயம் வேணால் வச்சுக்கலாம் நம்ம டேஸ்ட்டுக்கு.
சரி, உள்ளே சேர்த்துக்கிறீங்களா?
ஆமாக்கா,
அரைச்ச தேங்காவையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ
கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வேணால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்.
நல்லா வாசனையாக இருக்கும்ண்ணே.
அவங்கவுங்க டேஸ்ட் பிடிச்சிருந்தா.
நல்லா வெந்துருச்சுன்னா
ஆமாக்கா, லைட்டாக.
தேங்காய் பூ மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிறாங்க. காலையில் தம்பிக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்டீங்க?
காலையில் dosa chutney, morning tiffin.
ம்
Lunch வந்து தயிர் சாதம் உருளைக்கிழங்கு.
சரி சரி.
அவனுக்கு ரொம்ப ஃபேவரட் லன்ச் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது அப்படியா? ரொம்ப பிடிக்குமா? ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு ஓடியாச்சுன்னா.
ஆமாக்கா,
பருப்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுக்கா.
நல்லா வெந்துருச்சு போல்.
ஆமாம், நல்லா மசிஞ்சு விட்டுக்கோக்கா.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. லைட்டாக அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கிறாங்க கரண்டிலே. இப்போ காய்கறி வெந்துட்டுருக்கு. அதில் இந்த பருப்பை வந்துட்டு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா அரைச்சில் தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வெள்ளைப்பூடு, நாலு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்குறாங்க.
நம்ம தேங்காய்
அரைச்ச தேங்காவையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம அந்த குக்கர்லேருந்தே கழுவி உள்ளே சேர்த்துக்கலாம்.
ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சி உள்ளே சேர்த்துடலாம். உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா சாம்பாரை வந்துட்டு தாளித்து எடுத்துடலாம். சாம்பார் ரெடி. மல்லி இலை தூவியாச்சு. அக்கா வந்து மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் சின்னதாக ஒரு தாளிப்பு தாளித்து உள்ளே கொட்டிடலாம். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது
லைட்டாக ரெண்டு வெந்தயம் போட்டு
ரெண்டு வெந்தயம் வாசனைக்காக. அடுத்தது ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வத்தல் கிள்ளி போட்டுக்கிறாங்க.
ஜீரகம்.
வத்தல் போட்டு தாளிக்கும் போது நல்லா வாசனை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதானக்கா?
ஆமாக்கா.
எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு.
கடைசியில்
ம் சொல்லுங்கக்கா. மணக்க மணக்க சாம்பார் ரெடி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
அப்பா மேடம் சாப்பிட கூப்பிட்டாச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா பொழு பொழுன்னு வழித்து வச்சுருக்குறாங்க. சாம்பாரும் ரெடி. தொட்டுக்க கோஸ் பொரியல். நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for you friends. My YouTube channel videos watching. Bye bye.